பொதுத் தேர்வில் சாதித்த மாணவர்களுக்கான விருது வழங்கும் விழால பேசின தளபதி விஜய் அவர்கள், என்னதான் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சிக்கு தானே ஒரு தலைவராக இருந்தாலும் நம்மெல்லாம் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி சில அரசியல் தலைவர்களை சூசகமா சுட்டி காட்டியிருக்காரு. அவருடைய பேச்சினுடைய பின்னணி பற்றி இந்த பதிவுல பார்ப்போம். நம்ம விஜய் அண்ணா வந்து இப்போதான் முதல் தடவை அது மாதிரி விருது கொடுக்குறாருன்னு இல்லை, ஏற்கனவே கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2023லயே இதே மாதிரி மாணவ மாணவியர்களுக்கு விருது வழங்கும் விழா நடத்தியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இந்த விருது வழங்கும் விழாவானது இன்று நடந்து முடிஞ்சிருக்கு. ரொம்ப பிரம்மாண்டமாக மாணவ மாணவிகளுக்கு வந்து விருதோட சேர்த்து விருந்து வந்து சிறப்பாகவே கொடுத்துருந்தாங்க. அண்ணா எப்போவுமே ஆடியோ லான்ச்சாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரியான விருது வழங்கும் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு குட்டி கதை இல்லை மாணவர்களுக்கான ஒரு மோட்டிவேஷன் கோட்லாம் சொல்லுவார். அந்த மாதிரி இந்த இடத்துல மாணவர்களுக்கு தேவையான ஊக்கமளிக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் சொன்னதுக்கு பின்னாடி சில அரசியல் கலந்த கருத்துக்களையும் பேசியிருந்தாரு. ஆரம்பத்தில் தன்னோட ஜனநாயகன் படத்துக்கு லேசாக ஒரு ப்ரொமோஷனை பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த தேர்தலில் யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதில் அவர் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாரோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு விஜய் அவர்கள் அந்த இடத்துல பேசுறாரு.
நல்லவங்க, நம்பிக்கையானவங்க, இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்க.
நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது இன்றளவும் வந்து தேர்தல் களத்தில் போட்டியிடாத ஒரு கட்சி தான். அப்படி இருக்கும்போது மக்கள் பணத்தை அவர்கள் வந்து பெரிய அளவில் ஒரு கட்சியாக ஊழல் செய்தது அப்படிங்கிறது இல்லை, அவருமே எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. அதாவது தனிப்பட்ட முறையில் அவர் எந்த ஸ்கேம்லையும் ஒன்றும் சிக்கலை அப்படி இருந்தாலும் அவர் இருக்கக்கூடிய சினிமா துறையில் எது மாதிரியான முன்னெடுப்புகளை இல்லை இது மாதிரி ஊழலை ஒழிக்கக்கூடிய விஷயங்களை அவர் ஒரு புரட்சியை பண்ணியிருக்காரு அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்புறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு நியாயமான கேள்வி தான். எல்லாருமே குறிப்பாக சொல்கிற விஷயம் அப்படிங்கிறது, அவரோட படத்தோட டிக்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் டிக்கெட் 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த பணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்களை சுரண்டக்கூடிய பணம் தான். இப்போ இவரோட படத்துக்கு வந்து கலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட 300 கோடி 400 கோடி வருது அப்படின்னா அது இந்த மாதிரி சம்பாதிச்ச பணத்தில் தானே வருது. அப்படி இருக்கும் பொழுது உங்களோட சம்பளத்தை அதிகப்படுத்துவதற்காக உங்களுடைய ரசிகர்களை நீங்கள் சுரண்டுவது சரியா அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வியை சமூக வலைதளங்கள் எழுப்புறாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இது ஒரு மறைமுகமான ஊழல் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளனாக எனக்கு இந்த ஸ்பீச்சை கேட்கும்போது பரவாயில்லப்பா, நம்ம வந்து கரெக்டான கட்சிக்கு தான் வாக்களிக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தோணுது. ஏன் அப்படின்னா நம்பிக்கையானவங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாரு பார்த்தீங்களா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி என்ன நாம் தமிழரை நம்ம நம்பி வாக்களிக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் அவர்கள் வந்து நாம் நினச்சதை மீறி எதுவுமே பண்ணலை. ஐயோ நம்ம தனியாக நிற்பாருன்னு நினச்சா இப்படி கூட்டணி போயிட்டாரே, நம்ம வந்து இப்படி பண்ணுவார்னு நினச்சோம் அப்படி பண்ணிட்டாரே அப்படி நம்ம ஒரு தடவை கூட நம்மளை வந்து வருத்தப்பட வச்சதே கிடையாது சீமான் அவர்கள். குறிப்பாக வந்து 2024ல் நீங்கள் எப்படியாச்சும் அதிமுக கூட கூட்டணி போயிருங்க அப்படின்னு ஊரில் இருக்கிற எல்லா பத்திரிகையாளர்களும் உட்காந்து உருண்டுட்டு இருந்தப்போ கூட சீமான் அவர்கள் அசையவே இல்லை. நான் இப்படி தான் நிற்பேன்னு சொல்லி அவர் கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்கிறாரு. நமக்கு நம்பிக்கையானவராக இருக்கார். அந்த வகையில் நம்பிக்கையான தலைவராக விஜய் அவர்கள் சொல்கிறத நான் சீமானை வந்து எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்த பேசினார். இந்த காசு கொடுத்து வாக்குகளை வாங்கக்கூடிய கல்ச்சரை வந்து ஒரேடியாக விட்டு ஒழியுங்கள் அப்படின்னு பேசியிருக்காரு. ரொம்ப நல்ல கருத்து விஜய் அவர்கள் பேசினது. கிட்டத்தட்ட வண்டி வண்டியாக காசை கொண்டு கொட்டுவாங்க, அதெல்லாமே நம்ம காசு தான், அதனால் நீங்கள் வந்து காசு வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இப்போ இந்த கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பித்த காலத்திலேருந்து தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கக்கூடிய நபர், கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பேசிகிட்டு இருக்காரு. அந்த வகையில் இந்த கருத்தினுடைய முன்னோடியாக இருக்கக்கூடிய நபருக்கு நாம் ஆதரவு அளிக்கிறதுல தப்பு இல்லையே அப்படின்னு எனக்கு வந்து தோணுது.
இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்கள அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க, யாரும் காசு வாங்காதீங்க, உங்கள் பேரண்ட்ஸ் கிட்டையும் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. வண்டி வண்டியாக கொண்டாந்து கொட்ட போகிறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான்.
கையில காசு கொடுக்குறான், வாங்கிக்கிட்டு நீ ஓட்டு போடுறேன்னா காசை வாங்கிக்கிட்டு காலைல கிடக்கிறத எடுத்து ஒற்றை அடி அடிச்சின்னு வச்சுக்க, அது தமிழனின் மானம், வீரம், அறம்.
அப்புறம் இந்த கருத்துக்கு நம்ம உண்மையிலேயே வந்து விஜய் அவர்களை பாராட்டி ஆகணும். சாதி மதம் அப்படிங்கிறது போதைப் பொருள் மாதிரி, அதை வந்து நீங்கள் கையிலே எடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப நல்ல விஷயம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சின்ன வயசுலேருந்து இது மாதிரியான விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். ஸோ இதெல்லாம் இந்த பேச்சினுடைய சாராம்சம்.
இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க. எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தூரமாக, எவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதை தூரமாக ஒதுக்கி வச்சிருங்க. அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது.
சாதி மத உணர்ச்சியை பின்னுக்கு தள்ளி, சாதியும் மதமும் எங்கள் அடையாளங்கள் அல்ல என்ற உணர்வை பின்னுக்கு தள்ளி நாங்கள் தமிழர்கள் என்கிற தேசிய இன உணர்வை முன்னிறுத்தி எழுந்தோம். நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர் என்று.
விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம சீமான் அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி சினிமா திரைப்பட இயக்குனராக இருக்கும்போதே வாழ்த்துகள்னு ஒரு படத்தில் கிட்டத்தட்ட முழுக்கவே தமிழ் வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தி அந்த படத்தை வந்து எடுத்திருப்பார். பாடல்களாக இருக்கட்டும், வசனங்களாக இருக்கட்டும், எல்லாமே தமிழில். இதை விட இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா, அந்த படம் எடுக்கிற செட்டில் எல்லாருமே தமிழில் தான் பேசணும் அப்படின்னு ரூல்ஸே இருந்துச்சு. கிட்டத்தட்ட சீமான் அவர்களே இதை வந்து ரொம்ப மெய்சிலிர்த்து சொல்லுவார் மேடைகளில். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதம் அப்படின்னா சோறு போட மாட்டோம், ரைஸ் அப்படின்னா சோறு போட மாட்டோம், சோறுன்னு சொல்லணும், தமிழில் சொன்னால் தான் அங்கே சாப்பாடே கிடைக்கும் செட்டில், அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவார். அப்போ இதெல்லாம் வந்து அவரோட தமிழ் பற்ற, தமிழ் மீது அவர் கொண்டுள்ள காதலை வந்து நமக்கு சொல்லுதுன்னு சொல்லலாம். இப்போ இதை கூட வந்து சீமான் வந்து பொய் சொல்லியிருப்பாருங்கன்னு சில பேர் சொல்லலாம். இதை வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக பாவனா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே கேளுங்க.
Because seeman வந்து ரொம்ப தமிழ் மட்டும்தான் வந்து பேசணும்னா அவங்ககிட்டயும் சில தமிழ் வார்த்தையெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும்.
இதோட ஏன்னா நம்ம இங்கிலீஷ் வார்த்தை சேர்த்து பேசி பேசி அதோட தமிழ் என்னன்னு கரெக்டா நம்மளுக்கு தெரியாது.
நம்ம இந்த சிவகாசி படத்தில் வந்து பிரகாஷ்ராஜ் வந்து அவரோட கட்சிக்கு ஓட்டு கேட்டுட்டு இருப்பாரு. அப்போ விஜய் வந்து ஊடையில வந்து கையில் ஒரு விசிறியை கொடுத்து எல்லார் கையிலையும் தன்னோட சின்னத்தை வந்து மார்க்கெட்டிங் பண்ணிட்டு போயிடுவார் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிற கருத்தெல்லாம் வந்து சீமானுக்கான ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி தான் நான் பார்க்குறேன். இது வந்து விஜய் தான் இதில் வந்து முதல் நபர்னு கிடையாது. இதற்கு முன்னாடி வந்து இன்னொரு பீஸ் ஒன்று இருந்துச்சு. அதாவது நம்ம கமல்ஹாசன் அவர்கள் நம்மளுடைய உலக நாயகன். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, கட்சி 2018 தொடங்கினார். ஆனால் கட்சி தொடங்குறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதுக்கு நம்ம பேஸ்மெண்ட் போடணும் இல்லையா, ரங்கராஜ் பாண்டே கிட்ட ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. அந்த பேட்டியில் வந்து அவர் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, இதுவரைக்கும் இந்தியாவிலேயே உலகத்திலேயே நான் சொல்வது போல் ஒரு தலைவர் இருந்தால் சொல்லுங்கள், அவரை நான் ஆதரிக்கிறேன்னு பேசியிருப்பார். அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தா, சாதி பார்த்து நீங்கள் எனக்கு வந்து ஓட்டு போட வேண்டாம், அப்படி ஒரு தலைவர் பொது மேடையில் பேசினாருன்னா அவர் தான் உண்மையான தலைவர், அவரை மாதிரி யாருமே கிடையாது அப்படின்னு பேசியிருந்தாரு.
எனக்கு அந்த ஓட்டு விளையாட்டில் நான் ஜாதியெல்லாம் கொண்டு வர மாட்டேன், சத்தியம் அப்படின்னு சொல்லுங்க, அவர் தான் என் தலைவர்.
தனியில் ஒதுக்க ஒதுங்கி நின்ற ஆதி தமிழரை பொதுவில் நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி கேட்டு போடும் போட்டு தீட்டு என்பதை சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன்.
வந்தான் ஒருவன் வந்தான்.
மண்ணின் மைந்தன் வந்தான்.
போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட. நமது சின்னம் விவசாயி.
கமல்ஹாசன் அவர்கள் சீமானோட பேச்செல்லாம் அந்த டைமில் கேட்கலன்னு நினைக்கிறேன். இந்த வார்த்தையை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக மேடையில் வந்து பகிரங்கமாக சொல்லி வந்த ஒரே தலைவராக சீமான் அவர்கள் இருக்கிறாரு. அப்போ நம்ம அப்போவே நினச்சிக்கிட்டேன், ஓ இப்போ கமல் சொல்கிற மாதிரி கமலே இருப்பாரான்னு தெரியாது, ஆனால் அப்படி ஒருத்தர் அதுக்கு முன்னாடியே சீமான் இருக்கிறார்ல, அப்போ நம்ம அவருக்கே வாக்கு செலுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தேன். அது வந்து கமல் தொடங்கி இன்று விஜய் வரைக்கும் கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ஸோ அதையெல்லாம் தாண்டி அரசியல் கட்சியாக வந்து விஜய் அவர்கள் இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இன்றளவும் விஜய் அவர்கள் பேசின விஷயங்கள்லாம் நம்ம கேட்கும்போது எல்லாமே இதெல்லாம் ஏற்கனவே அண்ணன் சீமான் பேசிட்டாரே, அதை தானே நீங்கள் பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு பார்வையில் தான் எனக்கு தோணுச்சு. இப்போ நீங்கள் இந்த விஜய் அவர்களுடைய பேச்சை கேட்கும்போது உங்களுக்கு அப்படி என்ன தோணுச்சு? இப்போதான் உங்களுக்கு திடீர்னு ஒரு விழிப்புணர்வு வந்த மாதிரி இருக்கா, இல்லை இதெல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு சார் அப்படின்னு தோணுதான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.